நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடங்கள். உங்களை நான் சந்திக்கின்றேன். முக்கியமாக தற்பொழுது ட்ரம்ப் மீண்டும் ஈரானை தாக்குவதற்கு தயாராகிவிட்டார். காரணம் என்னவெனில், அங்கு ஏற்கனவே பங்கபஸ்டர் குண்டுகளை போட்டார். பி டுவெல் மிகப்பெரிய விமானத்தில் கொண்டு வந்து மிகப்பெரிய எடுப்பிலே நெதன்யாகுவினுடைய சொல்லை கேட்டு பங்கபஸ்டர் குண்டுகளை அங்கு வீசியிருந்தார். இப்பொழுது அவர்களுக்குள்ள பிரச்சனை என்னவெனில், இந்த குண்டுகள் சரியாக வேலை செய்திருக்கின்றனவா? அதாவது யுத்தத்துல ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கின்ற இரண்டு விஷயம் என்னவெனில், ஒன்று அவர்களுடைய ஆயுதங்களை பரிசீலிப்பது, அடுத்தது ஆயுத விற்பனையை செய்வது. இந்த ரெண்டும் தான். ஆயுதங்களை ஏற்கனவே அயன்டோம் இஸ்ரேலின் மிகப்பெரிய ஆயுத விற்பனையாக இருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் வந்து ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகு அவர்களுடைய ஆயுத விற்பனை குறைந்து விட்டது. அப்ப பனிரெண்டு நாள் யுத்தத்திலே முக்கியமாக இஸ்ரேலினுடைய அயன்டோமினுடைய பேட்டரி செயலிழந்து விட்டது பன்னிரண்டு நாள் யுத்தத்தில். இதன் காரணத்தினால் அவர்களுக்கு இப்ப செயல்பட முடியாது. எனவே இவர்கள் மிகப்பெரிய தோல்வியில் இருக்கிறார்கள். ஆயுத விற்பனையாளர்கள் மிகப்பெரிய தோல்வியிலும் கோபத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த பங்கபஸ்டர் குண்டுகள் வந்து எவ்வளவு தூரம் வேலை செய்கிறது என்று போய் போட்டு பார்த்தார்கள். ஆனால் அணுசக்தி ஆய்வு பிரிவை அவர்கள் அங்கே ஈரானுக்குள் எடுக்கிறார்கள் இல்லை. இதன் காரணமாக இப்ப அது எப்படி வேலை செய்தது என்பதுதான் அவர்களுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப நியூயார்க் டைம்ஸ் மற்றும் அமெரிக்க பத்திரிகைகள் தற்பொழுது கதறி கொண்டிருக்கின்றன. அந்த முழுமையான செய்திகளை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களின் தாக்கம் குறித்து புதிய அறிக்கைகள் சந்தேகத்தை எழுப்புகின்றன. இதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. ஆகவே மீண்டும் தாக்கப் போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது அறிக்கை விட்டிருக்கின்றார். உளவுத்துறை மதிப்பீடுகளை மேற்கோள் காட்டி என்பிசி செய்தி மற்றும் வாஷிங்டன் போஸ்ட் அமெரிக்க தாக்குதலில் போர்டோ தளம் மட்டுமே அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றன. வாஷிங்டன் டிசி கடந்த மாதம் வாஷிங்டனில் ராணுவ தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழித்துவிட்டன என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கின்றார். உளவுத்துறை மதிப்பீடுகளை மேற்கோள் காட்டி அமெரிக்காவில் புதிய ஊடக ஊடக அறிக்கைகள் சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றன. நீங்க தாக்கினீர்களா இல்லையா என்று ட்ரம்ப் மீது இப்பொழுது கேள்வி மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை குறிவை அமெரிக்கா குறிவைத்த மூன்று ஈரானிய அணுசக்தி தளங்களில் ஒன்று போர்டோ மட்டுமே அளிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிகா அதிகாரிகள் சொல்வதாக வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் என்பிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட போஸ்ட் அறிக்கை போர்டோவின் ஆழமான மட்டத்திலே யுரேனியத்தை செறிவூட்ட பயன்படுத்தப்படுகின்ற மைய இடங்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா, அழிக்கப்பட்டதா அல்லது இல்லாமலாக்கப்பட்டதா என்ற கேள்விகளை எழுப்பியது. ஏனெனில் ட்ரம்புக்கு எதிராக இருக்கின்றார். மீண்டும் ஈரானை தாக்கப் போவதாக தற்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். விமான நகர்வுகளும் நகர்த்தப்படுகின்றன. ஆகவே மீண்டும் பி டுவெல் அங்கு சென்று மிக கோடிக்கணக்கான செலவு டாலர்களை செலவழித்து அங்கு கொண்டு போய் குண்டுகளை போடுகின்றார்கள். ஆனால் என்ன பிரச்சனைனா அவர்களுடைய குண்டுகள் வேலை செய்ய செய்ததா இல்லையா என்பது தொடர்பாக பார்க்க முடியாமல் இருக்கு. ஈரான் சொல்லியிருக்காங்க, யாருமே வரப்படாது, அங்க உங்களை நாங்கள் விட மாட்டோம், இந்த அணுசரிவு தொடர்பாக செக் பண்றதுக்கு விட மாட்டோம் என்று சொல்ல சொல்லுகிறது ஈரான். ஈரான் மிக உறுதியாக இருக்கிறது. ஈரானும் தன்னுடைய ஆயுதங்களை கச்சிதமாக பரிசோதித்து பார்த்திருக்கிறது இஸ்ரேல் மீது. ஏனெனில் ஈரானுடைய ஏவுகணைகள் வரும்பொழுது இந்த இடைமறிப்பு ஏவுகணைகள், இஸ்ரேலினுடைய இடைமறிப்பு ஏவுகணைகள் அயன்டோம் போன்ற போன்றவற்றை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பாக ஈரான் மிக தெளிவாக உலகத்துக்கு சொல்லிவிட்டது. இப்ப ஏவுகணைகளினுடைய நுனியிலே பல நூற்றுக்கணக்கான அறுநூறு எழுநூறு எண்ணூறு குட்டி குட்டி டம்மி ஏவுகணைகளை அது முதல்ல வந்து செலுத்தும். செலுத்தின உடனே அயன்டோம் எல்லாம் அதை அடித்துக் கொண்டிருக்க பிரதான ஏவுகணை போய் சரியான இடத்தை டெல் அவிவில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது, துறைமுகத்தில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது இது. ஏனெனில் அவர்களுடைய அவர்களுடைய இந்த பங்கபஸ்த குண்டுகள் எவ்வளவு தூரம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்பதை சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆகவே அது அழிக்கப்பட்டதாக, அதாவது அணுசக்தி நிலைகள் அழிக்கப்பட்டதாக நிச்சயமாக சொல்ல முடியாது என்று அடையாளம் தெரியாத அதிகாரி ஒருவர் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை குறிப்பு குறித்து செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன்னா என்ன அடையாளம் தெரியாத அதிகாரி, அவர் சொன்ன உடனடியாக ட்ரம்ப் அவரை அந்த இடத்திலிருந்து தூக்கி கடாசி விடுவார். ஆகவே இந்த பிரச்சனை இருக்கிறது. அமெரிக்கா தாக்குதல்கள் ஒரு அற்புதமான வெற்றி என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் அவர்கள் ஏற்படுத்திய சேதத்தின் அளவு கேள்விக்குறியாகும் என்று பென்டகன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ரெண்டு பேருக்கும் இடையில இப்பொழுது முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் ஈரானை தாக்க வேண்டும், தாக்க போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இப்ப நெதன்யாகு எவ்வாறாவது ஈரானை மீண்டும் தாக்குவதற்கு அமெரிக்காவை இழுத்துவிட பார்க்கின்றார். ஆனால் அது இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய தாக்குதலாக அமையும் என்பது இஸ்ரேலுக்கும் தெரியும். தற்பொழுது மீண்டும் அவர்கள் அயன்டோம் போன்ற அவர்களுடைய ஏவுகணை தடுப்பு சாதனங்களுக்கு பற்றி எல்லாம் போட்டு விட்டார்கள். இன்னும் ஒரு பனிரெண்டு நாளைக்கு தாங்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு பிறகு அவர்கள் யுத்தம் நிறுத்தம் என்று சொல்வார்கள். இப்படித்தானே அவர்கள் ஒரு முனாபித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மாதம் கடந்த தாக்குதலுக்கு பிறகு பல ஊடகங்களுக்கு கசிந்த அமெரிக்க உளவுத்துறையின் ஆரம்ப மதிப்பீடு என்ன சொல்லுது? தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய கூறுகளை அழிக்க தவறிவிட்டன.
அதன் பணிகள் சில மாதங்கள் மட்டுமே தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஈரான் அணுச்சரிவுகளை நடத்தும், ஈரானிடம் அணு ஆயுதம் வந்துவிடும் என்று அமெரிக்க ஊடகங்கள் சொல்கின்றன. இப்ப ஈரானிட்ட அணு ஆயுதம் வந்துவிட்டது என்று பல இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஜூலை மாத ஆரம்பத்தில் பென்டகன் இந்த தாக்குதல்களில் ஈரானின் திட்டத்தை ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வரை பிற்படுத்தியதாக பென்டகன் ஒரு பகுதி சொல்கிறது. போடோ மீதான தாக்குதல்கள் என்ன? ஈரானுடைய அணுசக்தி தளம் போதோ மீதான தாக்குதல்கள் ஆரம்பத்தில் மலைக்குள் புதைக்கப்பட்ட மிகவும் பாதுகாக்கப்பட்ட வசதி என்று கருதப்பட்டாலும் ஆரம்பத்திலேயே மையமான நிலைமைக்கு வந்தாலும் என்பிசி நியூஸ் மற்றும் வாஷிங்டன் போஸ்ட் அறிக்கைகள் நதாஸ் நதான்ஸ் மற்றும் இஸ்பஹானில் உள்ள வசதிகளிலும் ஆழமான சுரங்க பாதைகள், அணு உலைகளிலும் ஆழமான சுரங்க பாதைகள் இருந்ததாக தெரிவித்திருக்கின்றன. அது ஊடுருவ முடியாது, அவ்வளவு மலைக்குள். ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும், அடிப்பார்கள் அழிப்பார்கள் என்று தெரியும். எனவே ஈரான் வந்து ஆழமான ஊடுருவ முடியாத மலைக்குள் பதுங்கு குழிகளை அமைத்து இந்த குண்டுகள் தா தாக்க முடியாத அளவுக்கு அவர்கள் கட்டிடங்களை கட்டியிருக்கின்றார்கள். மேற்பரப்பைத்தான் இவர்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். உளவுத்துறை விளக்கங்களை நன்கு அறிந்த அமெரிக்க காங்கிரஸ் காங்கிரஸ் ஒரு எம்பி அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்னன்னா, இஸ்பஹானில் உள்ள நிலத்தடி வசதிகள் அதிகமாக ஊடுருவ முடியாதவை என்று பென்டகன் மதிப்பிட்டுள்ளதாக வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். பென்டகனின் இரண்டு அறிக்கைகளுக்கு அவர் பதிலளித்திருக்கின்றார். முற்றிலுமாக அழிக்கப்படவில்லை என்பதுதான் இப்பொழுது உள்ள மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப ட்ரம்புக்கு என்ன பிரச்சனைன்னா, ஈரானை அழித்து விட்டோம் அழித்து விட்டோம் என்று அவர் குறிப்பிடுகிறார். ரெண்டு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கின்றார். ஒன்று, ஈரானுடைய அணு வசதிகளை அழித்து விட்டோம் என்று. இரண்டாவது, INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நான் தான் போர் நிறுத்தத்தை நடத்தினேன், நான் தான் போர் நிறுத்தத்தை நடத்தினேன் என்று குறிப்பிடுகின்றார். அதான் முக்கியமாக நாங்கள் பார்த்தால் ஏதோ INDIA வினுடைய எதிர்கட்சி மாதிரி ட்ரம்ப் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். கடந்த மாதம் ஈரானுடைய தூண்டுதல் இல்லாமல் ஈரானை தாக்கி போரை தொடங்கிய இஸ்ரேல் அமெரிக்க நிர்வாகத்தின் மதிப்பீட்டை ஆதரித்தது. வாங்கோ வாங்கோன்னு சொல்லி ட்ரம்பை கூப்பிட்டார். அதே நேரத்தில் தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் அதன் மீது மேலும் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என்று இஸ்ரேலும் சொல்கிறது, அமெரிக்காவும் சொல்கிறது. தெஹ்ரான் அணுசக்தி தளங்களின் நிலைமை குறித்த விவரங்களை இன்னும் வழங்கவில்லை, வழங்க மாட்டோம். நீங்க உங்களோட குண்டுகளை டெஸ்ட் பண்றதுக்கு எங்களுடைய அணுசக்தி தளங்களுடைய மலைகள் மீது குகைகள் மீது போட்டீர்கள், அது என்ன நடந்ததுன்னு தெரியாம பதறி கொண்டிருக்கிறது அமெரிக்கா தற்பொழுது. சில ஈரானிய அதிகாரிகள் சொல்கின்றார்கள், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் இந்த நிலையங்கள் மேற்பகுதி தா சேதத்தை சந்தித்ததாக கூறியிருக்கின்றார்கள். இந்த போருக்கு பிறகு ட்ரம்ப் இந்த தாக்குதல்களின் தாக்கத்தை அதிகமாக மிகைப்படுத்தி இருக்கின்றார் என்று ஈரானுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப ஈரான்கிட்ட அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்க இருக்கிறது என்றுதான் இப்ப அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை. எங்கே கொண்டு போனார்கள்? சரி, அந்த ட்ரக்ல கொண்டு போனார்கள்னா யுரேனியத்தை ட்ரக்ல கொண்டு போலாமா? இல்ல. அப்ப கிட்டத்தட்ட இரண்டு அது செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கிட்டத்தட்ட ஒரு மூன்று சாக்கு பைகளில் அளவுக்கு, அப்படி நீங்க கற்பனை பண்ண தேவையில்லை, சாக்கு பைகளின் அளவுக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். அது பெரிய பிரச்சனை ஒன்று இல்லை. ஏன் அவ்வளவு ட்ரக் வந்து நின்றது? அந்த படங்கள் எல்லாம் காட்டினார்கள் தானே, அதான் இவர்களுக்குள்ள பிரச்சனை. ஈரானின் அணுசக்தி சரி, அப்ப ட்ரக் வந்து நின்ற நேரத்துல அதுல தாக்கி இருக்கலாமே, ஏன் தாக்க இல்லை? அதுவும் ஒரு பெரும் கேள்வி. இப்ப இவர்களுக்குரிய பிரச்சனை இந்த ஈரானின் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே என்பது மிகப்பெரிய கேள்வி. ஈரானின் அணுசக்தி நிறுவனம் மற்றும் அண்டை மாநிலங்களில் உள்ள கட்டுப்பாட்டாளர்கள் குண்டு வெடிப்புக்கு பிறகு கதிரியக்கம் வரையில்லை. இப்ப குண்டு வெடித்தால் சரியாக போய் விழுந்தால், செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் மீது விழுந்தால் அங்கிருந்து கதிரியக்கம் வர வேணும் தானே, அது வரவில்லை. அது மட்டுமல்ல, யுரேனியம் எந்த காற்றில் எந்தவித மாசுபாட்டையும் ஏற்படுத்தவில்லை. இதுதான் அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலி. கதிரியக்கம் வரையில, யுரேனியம் காத்துல மாசுபாட்டையும் ஏற்படுத்த இல்லை, மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரையில. அப்ப செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே என்பது அவர்களுக்குரிய மிகப்பெரிய தலைவலி. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான ஐஏஇயின் தலைவர் ரஃபேல் குரோசி தாக்குதல்களில் யுரேனியம் கொள்கலன்கள் சேதமடைந்திருக்கலாம் என்று சொல்கின்றார். இந்த ரஃபேல் குரோசி தான் மிகப்பெரிய குழப்பவாதி. இவர் ஒரு நேர்மையானவராக இருக்கணும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐஏயினுடைய அணுசக்தி கண்காணிப்பாளர். இவர் போய் அமெரிக்காவுக்கு சொல்லி சொல்லியிருக்கிறார். இவர் ஒரு உளவாளி மாதிரியே இருந்திருக்கிறார், ஒரு கள்ள குணத்தோடே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப ரஃபேல் குரோசி என்ன செஞ்சிருக்கிறார், போய் இந்த மூன்று இடங்களையும் பார்த்திருக்கிறார். பார்த்து எல்லாம் டெஸ்ட் பண்ணி வந்திருக்கிறார். வந்தா பிறகு எங்கெங்க இடம் இருக்குன்னு சொல்லி துல்லியமாக அமெரிக்க இராணுவத்திற்கு சொல்லி அதுக்கு பிறகுதான் அவர்கள் குண்டு போட்டார்கள். எனவே இவர்கள் எல்லாம் ஒரு ஒரு தீய குணத்தோடு வேலை செய்கிறார்கள், யாரும் உள்ள சுத்தியோடு வேலை செய்யவில்லை. சரி, இது எங்கிருக்கலாம் என்பது மிகப்பெரிய கேள்வி. எது? யுரேனியம். பனிரெண்டு நாட்களிலே அதன் ஒரு பகுதி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்க முடியுமா என்பது எங்களுக்கு தெரியாது என்று குரோ குரோ குரோசி மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்ல வாரார்? அப்ப மீண்டும் தாக்குங்கள், தா ஐக்கிய நாடுகள் சபையின் ஐஏஇஏனுடைய ரஃபேல் குரோசி என்ன சொல்றார், சில நேரம் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்க முடியுமா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றார். அப்ப என்ன சொல்றார், ட்ரம்புக்கு மீண்டும் தாக்குங்கோன்றதான் இதனுடைய அடையாளம். அப்ப குரோசி சொல்றாரு என்னன்னா, ஈரான் இன்னும் சில மாதங்களே யுரேனியம் செறிவூட்டலை மீண்டும் ஆரம்பிக்க கூடும். ஆகவே ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக பெரிய தாக்குதலை ஆரம்பித்தது. உயர் ராணுவ அதிகாரிகள் மற்றும் விஞ்ஞானிகளை கொன்றது. அப்ப குண்டுவெடிப்பு தாக்குதல் நாடு முழுவதிலும் உள்ள ராணுவ தளங்கள், பொதுமக்கள், உட்கட்டமைப்புகள், குடியிருப்பு கட்டிடங்களை குறிவைத்து நூற்றுக்கணக்கான பொதுமக்களையும் கொன்று குவித்தார்கள். அது போதாதென்று தற்பொழுது மீண்டும் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்த இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணைகளை சரமாரியாக தாக்கியது, பரவலான அழிவை உண்டாக்கியது. டெல் அவிவில அழிவு, ஹார்பர்ல அழிவு, அதோடு இருபத்தி ஒன்பது பேரை உயிரை கொன்றது என்று குறிப்பிடுகிறார்கள். அதிகமானவர்கள் கொல்ல கொல்லப்பட்டிருப்ப கொல்லப்பட்டிருப்பதார்கள். மூன்று அணுசக்தி தளங்களை தாக்கியிருக்கிறார்கள். கத்தாரில் உள்ள அமெரிக்க துருப்புகளை நிலைநிறுத்திய விமான தளத்தின் மீது ஈரான் பதிலடி கொடுத்தது, ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இந்த ஈரானிய தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக ட்ரம்ப் சொன்னார். ஆனால் செயற்கைக்கோள் படங்கள் என்ன சொல்கின்றன? அங்கு ஏவுகணைகள் ஒன்று இடைமறிக்கப்படவில்லை என்பதை பென்டகன் ஒப்புக்கொண்டது. அங்க ரேடாரை தாக்கி இருக்கிறது அல் உதை விமான தளத்தில். ஆகவே கட்டார் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இடம் இடைமறிக்கப்பட்டன, ஆனால் முழுவதுமாக இறை இடைமறிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் பேச்சுவார்த்தைகள் என்ன நிலைமையில் இருக்கிறது என்று பார்த்தா, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பதவி காலத்தில் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பலதரப்பு அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கி கொண்டார். ஓகே, அவருக்கு ஒரு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம். இந்த இந்த இதை முறியடிக்க வேண்டும் என்றுதான் ஈரான் முழுமையாக தற்பொழுது வேலை திட்டத்தில் இறங்கி இருக்கிறது. அப்ப இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை உண்மையில குறைத்தது, அதன் பொருளாதாரத்துக்கு எதிரான சர்வதேச தடைகளை நீக்கியது. ஆகவே இந்த சூழ்நிலையிலும் கூட மீண்டும் மீண்டும் அவர் இங்கே ஈரானுக்கு தாக்குதல் நடத்துவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பியர்கள் அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தத்தில் தற்பொழுது இருக்கின்றார்கள் என்று அராச்சி தெரிவிக்கின்றார். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி தெரிவிக்கின்றார். எனவே நண்பர்களே, ஈரானுடைய ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால், அதாவது இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உலக நாடுகளுக்கு தெரியும். ஐரோப்பிய நாடுகள் ஒன்றும் செய்ய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவும் ட்ரம்பும் இவ்வாறான தாக்குதல்களுக்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்து வருகின்றார்கள். வெகு விரைவில் இந்த தாக்குதல்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது அவர்களுக்கு மிகப்பெரிய அழிவாக அமைந்துவிடும். நெதன்யாகுவை பொறுத்தளவில் அவர் யுத்த வெறியோடு இருக்கின்றார். ட்ரம்பை பொறுத்தளவில் அவர் அவரும் யுத்த வெறியோடு இருக்கின்றார். நோபல் பரிசுக்கும் ஆதரவு வைக்கின்றார். இந்த ரெண்டுங்கட்டான் மனநிலையில் இருதலை கொள்ளியரம்பாக ட்ரம்ப் தற்பொழுது காட்சியளிக்கின்றார். இது மிகப்பெரிய விளைவுகளை மிடில் ஈஸ்டில் ஏற்படுத்த போகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. மீண்டும் பல தகவல்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.